ஹலோ வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம டயபிட்டிஸ் அண்ட் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எந்த மாதிரியான டின்னர் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கலாம் பார்க்க போகிறோங்க. ரெண்டுக்குமே இந்த ரெசிபி யூஸ் யூஸ் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி நான் kambu semiya எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் தண்ணி தெளித்து கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கணுங்க. அடுத்து நம்மக்கிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை எடுத்துக்கலாம். கூடவே இன்றைக்கி நான் பன்னீரும் எடுத்திருக்கேன். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நாலு பல்லு பூண்டு ஒரு துண்டு இஞ்சியை தட்டி போட்டு வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸாக சேர்த்து அதோட கொஞ்சம் உப்பும் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. நான் காரம் சேர்க்கலை, ஏன்னா நான் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் வேணால் சேர்த்துக்கிறீங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விடணுங்க. கொஞ்சம் கொதித்து வரும்பொழுது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா எக்கு கூட சேர்த்துக்கலாம், இல்லை சிக்கன் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க சேமியாவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடணுங்க. இப்போது நமக்கு சூப்பரான நான் பேலன்ஸ் டயட்டான ரெசிபி கிடச்சிருச்சுங்க. இந்த மாதிரி சாப்பிட்டு வரும்பொழுது சுகரும் நார்மலாக இருக்குங்க, வெயிட்டும் லாஸ் ஆகுங்க.